பரிசுத்த பிதாவாகிய தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களுமாகிய அன்புள்ள சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு வார்த்தை யூதாவின் புத்தகத்திலே 4வது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே உள்ளாவார்கள் என்று எழுதியிருக்கிறது என்ற வார்த்தை நமக்கு ஒரு தமிழிலே ஒரு சாதாரணமாக இது தோன்றுகிறது. ஆனால் ஆங்கிலத்திலே இந்த சென்டென்ஸில் இந்த ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆர்டெயின்டு டு this. இந்த ஆர்டெயின்டு என்ற வார்த்தை தமிழிலே அதுக்கு ஈக்குவல் இணையாக ஒரு வார்த்தை எழுதப்படவில்லை. ஆனால் அதனுடைய முழு அர்த்தத்தையும் உடைய ஒரு உள்ளடக்கிய ஒரு வாக்கியம் நமக்கு தமிழில் உண்டு. அந்த தமிழில் நாம் வேகமாக அதை படிக்கும் பொழுது அதனுடைய முக்கியமான ஒரு தனி வார்த்தையாக அது இல்லாதபடியினாலே அந்த ஆழ்ந்த கருத்தை நாம் அறியாதவர்களாக இருக்கிறோம். அந்த கருத்தை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையினுடைய கிரேக்க பதம் என்ன போடப்பட்டிருக்கிறது என்றால் புரோகிராஃபோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புரோகிராஃபோ அல்லது ஆர்டெயின்டு பிஃபோர் எழுதியிருக்கிறது என்பது ரிட்டன் ரைட் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. அது ஒரு சாதாரண வார்த்தைகள் எழுத பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலே இன்னொரு ஒரு கருத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எழுதப்பட்டிருக்கிறது என்று எழுதவில்லை யூதா, எழுதி இருக்கிறது என்ற கருத்தோடு எழுதியிருக்கிறார். ஒரிஜினலாக நம்ம பார்க்கும்போது எழுதப்பட்டது, அதாவது யாரோ ஒருத்தர் அதை சொல்லி இன்னொருத்தர் அதை எழுதியிருக்க வேண்டும், ஆகையினால அது எழுதப்பட்டிருக்கிறது என்று நாம் ஒரு பாசிவ் செய்யப்பாட்டு வினையில தான் அதை சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல ஒரு பொதுவாக அது நிர்ணயிக்கப்பட்டது என்ற ஒரு கருத்திலே அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் அந்த இடத்துல ஒரு உண்மையான ஒரு அர்த்தமாகுகிறது. அதாவது இது ஒரு பொதுவாக ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்டேஷன், ஒரு சாசனம் மாதிரி. அப்போ அந்த காரியம் மாற்றப்படக்கூடியது அல்ல, அதுதான் புரிந்து கொள்ளணும்.
எந்த ஒரு காரியமும் நிர்ணயிக்கப்பட்டு வனையப்பட்டு அது முத்திரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்திலே அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அதை ஏதோ நம்ம ஒரு எழுதுகிறோம், அதில் மாத்திரம் அப்படி ஒரு கருத்துக்கள் இருக்கிறது, அந்த மாதிரி கிடையாது. ஆகையினாலே தான் இதை குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேத வாக்கியங்களிலே அவைகள் என்னவாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம். யூதா எழுதின நிருபத்தில் 4வது வசனத்திலே இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. அப்போ பூர்வம் என்றால் என்ன? இது ஆதி கிடையாது, ஆதியிலே கிடையாது, உலக தோற்றத்திற்கு முன்னே கிடையாது. அப்போ இது பூர்வம் என்பது வேறு ஒரு கருத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ அதையும் நாம் யோசிக்கணும். இது எப்பொழுது எழுதப்படுகிறது, பூர்வம் என்றால் என்ன, எந்த காலத்திலே இது எழுதப்படுகிறது, எழுதியிருக்கிறது. அப்போ இது மாற்றக்கூடியதா, இல்லை என்றால் அது மாறாததா? ஏனென்றால் இது ஒரு தண்டனை குறித்த ஒரு வார்த்தையாக எழுதியிருக்கிறது, ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று. அப்போ இந்த ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு காரியம் மாற்றப்படுமா? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஏதாவது மாற்றப்பட்டதா? எவைகள் மாற்றப்பட்டது? ஏனென்றால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறார். அப்ப எல்லாம் முடிந்தது என்றால் அவர் எல்லாவற்றையுமே மாற்றிவிட்டாரா? அப்ப இது எப்போ எழுதப்பட்டது? எப்பொழுது இயேசு கிறிஸ்து அதை மாற்றினார்? அது மாற்றவில்லையா? இவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் யூதாவுடைய 5வது வசனம், 6வது வசனம், 7வது வசனம் எல்லாம் பார்க்கும் பொழுது அது ஆல்ரெடி நடந்த ஒரு காரியத்தை இவர் திரும்ப கோட் பண்றார். ஸோ இப்போ இந்த இடத்தில் நாம் இந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக புரிந்து கொள்வது நல்லது. இந்த வாக்கியம் இங்கிலீஷில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்றால், were before of old ordained to this condemnation. So இந்த இடத்துல ஓல்டு ஆர்டெயின்டு என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது இது எழுதியிருக்கிறது என்பதும் were before of old. அப்போ இந்த வார்த்தைகளுடைய கருத்து என்ன, இதனுடைய பதங்கள் என்ன? அதாவது இது நார்மல் ஸ்டேட்மெண்ட்டாக இல்லாதபடிக்கு சில காம்ப்ளிகேஷன் இருப்பது போல தெரிகிறது. ஆகையினால இதை நாம் அறிந்து கொள்வது நல்லது. ஸோ இந்த ப்ரோக்ராஃபோ என்ற வார்த்தை ஆர்டெயின்டு பிஃபோர், அதாவது ஏற்கனவே இது நிர்ணயிக்கப்பட்டது. ஆக்சுவலாக ஆர்டெயின்டுனா இது முத்திரிக்கப்பட்டது என்ற ஒரு சென்ஸ்லையும் வருகிறது, பயன்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் இது எவ்வளவு ஆபத்தானது, ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று. அப்போ இந்த உள்ளாவார்கள் என்று என்பதுதான் இந்த இடத்துல ஆர்டெயின்டாக இருக்குது. ஸோ நம்ம உள்ளாவார்கள் என்று அந்த வார்த்தையை நாம் ரொம்ப பெருசாக எடுக்க மாட்டோம். ஏனென்றால் அந்த உள்ளாவார்கள் என்று என்பது ஒரு சாதாரண ஒரு சென்ஸ்லேயே தான் நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். அதிலே பல அர்த்தங்கள் இருக்கிறது உள்ளாவார்கள் என்று. ஸோ ஆக்கினையை விட்டுடுங்க, ஆக்கினை அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனால் இந்த உள்ளாவார்கள் என்று என்பது ஒரு ஆர்டெயின்டாக நியமிக்கப்படுகிறது, ஒரு நிர்ணயமாக வைக்கப்படுகிறது என்று வரும்பொழுது நாம் சிந்திக்க வேண்டும். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அப்போ அது ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் அங்கே இருக்கிறது, அது சில காரியங்களை நிறைவேற்றுமே என்று நாம் யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த உள்ளாவார்கள் என்று என்பதிலே ப்ரோக்ராஃப் இருக்குது, ஆர்டெயின்ட் இருக்குது. ஸோ அதில் என்ன விளக்கங்கள் இருக்கிறது, அது எப்படி வந்து நாம் இந்த வார்த்தைகள் வந்து எவ்வளவு வெயிட்டானது, எவ்வளவு பலன் வாய்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஆர்டெயின்டு பிஃபோர், அதாவது இதனுடைய கருத்தை நாம் கொஞ்சம் எப்பொழுதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஏன் இப்படி ஒரு காரியம், எதற்காக இது எழுதியிருக்கிறது, இதனுடைய எல்லா தன்மைகளையும் இப்பொழுது நாம் நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போது இந்த இங்கிலீஷில் வந்து இந்த பூர்வத்திலே என்ற வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, right aforetime. Right aforetime, அப்போ பூர்வம் என்ற ஒரு வார்த்தை. ஸோ இந்த உள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது. அப்போ இந்த டிட்டர்மினேஷன், இதில் இந்த ஆர்டினேஷன், இந்த ஒரு ஆழ்ந்த கருத்து, இதனுடைய வெயிட்டேஜை இதை நாம் புரிந்து கொள்வதற்கு இன்னொரு வசனத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பவுல் வந்து ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 15வது அதிகாரம் 4வது வசனத்திலே இப்படி எழுதுகிறார்: தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல இந்த ஒரு கருத்தை ஏன் இவ்வளவு ஒரு வெயிட்டேஜோட எழுதப்படுகிறது என்றால், இது நமக்காக என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்குதான் நாம் நிற்கிறோம். ஏனென்றால் யூதா எழுதும் பொழுது யாருக்கு எழுதுகிறார்? பரிசுத்த பிதாவாகிய தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் இயேசு கிறிஸ்துவினால் காக்கப்பட்டவர்களும் அழைக்கப்பட்டவர்களும். அப்போ இந்த சோசன் ஜெனரேஷன், சோசன் பீப்புளுக்கு ஒரு முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன், ஒரு தகுதி, ஒரு மாறுதல் அல்லது ஒரு ஸ்டாண்டர்ட், ஒரு ஸ்டேட்டஸ் அவர்களுக்கு உண்டாக வேண்டும்.
ஸோ இந்த குணாதிசயம் தெய்வீக தன்மையை நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அனுபவிக்கணும், மாறணும். அப்படியாக நாம் டிசைன் பண்ணப்படணும். நம்ம ரத்தம் அப்படி மாறணும். அதுதான். அப்போது இந்த இடத்துல எதனால் நடக்கிறது என்றால் தேவ வசனத்தினால் உண்டாகும். அப்போ தேவ வசனத்தினால ஒரு சில காரியங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைவேறுகிறது. இந்த தேவ வசனத்தினால் நிறைவேறுகின்றதான தேவனுடைய ராஜ்யத்தின் தன்மைகள். ஸோ இது தேவ வசனத்திலிருந்து புறப்படுகிறது. பாருங்க, ஒரு வசனம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் வேறு ஒரு கிரியைகளை செய்து கொண்டு வருகிறது. தேவனுடைய இயங்குதல்கள் மாறுகிறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரட்சிக்கிறார் என்ற வார்த்தை பழைய உடன்படிக்கையிலே சத்துருக்களினிடத்திலிருந்து இவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் இந்த இடத்தை சுதந்திரிப்பதற்காக இந்த பூமியிலே இவர்கள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை அமைத்து கொள்வதற்காக இவர்களுக்கு சத்ருவினிடத்திலிருந்து டைரக்டா ஒரு ரட்சிப்பு தேவைப்பட்டது. காக்கப்பட வேண்டும், இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும், இவங்க சோசன் ஜெனரேஷனாக பூமியிலே ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அப்போ இது இந்த ரட்சிப்பு என்பது வேத வசனத்தினாலே, தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற கட்டளைகளினாலே, கற்பனைகளினாலே தான் நிறைவேறினது. அது போலதான் இப்ப புதிய உடன்படிக்கையில எப்படி ரட்சிப்பு வருகிறது? நம்முடைய ஆத்துமாவுக்கு ரட்சிப்பு வருகிறது. இந்த ஆத்துமாவுக்கு காணக்கூடாத ஒரு ஆத்துமா நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய இருதயத்தின் தன்மைகள், நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், நம்முடைய எல்லா எழுச்சிகள் எல்லாமே ரட்சிப்புக்குள்ளே வர வேண்டியதாக இருக்கிறது. எந்த விதமான அடிமைத்தனமும் என்னை சேதப்படுத்தக்கூடாது. எந்த விதமான அடிமைத்தனமும் என்னை பிடித்து இந்த உலகத்தின் மாம்சத்தின் தன்மைக்கு போய்விடக்கூடாது. நான் முற்றிலுமாக மீட்கப்பட்டவளா, என்னுடைய எண்ணங்களிலே மீட்கப்பட வேண்டும், என்னுடைய எண்ணங்களிலே நான் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னுடைய எண்ணங்களிலே நான் விடுதலையாக வேண்டும். பாருங்க, அப்போ அந்த ரட்சிப்பு என்ற ஒரு வார்த்தை, தேவ வசனம் ரெண்டு காலகட்டங்களிலேயும் ரெண்டு லெவலில் வேலை செய்யுது. ரெண்டுமே அவசியம், ரெண்டுமே ரெண்டு லெவலில் வேலை செய்கிறது. அப்படி என்றால் இப்படி ஒவ்வொரு தேவ வசனமும் அவருடைய நாமமாக இருக்கிறது. அந்த ஒவ்வொரு நாமமும் ஒவ்வொரு காலகட்டங்களிலே விளங்க வேண்டும், வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்படும் பொழுது அதற்குரியதான இயங்குதல்கள் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வர வேண்டும். இதை தான் இந்த இடத்துல சொல்லுகிறார்கள், தேவ வசனத்தினால் உண்டாகுகின்றதான பொறுமை. அடுத்தது ஆறுதல் உண்டாகுகிறது. அடுத்தது நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதி இருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக இருக்குது. பாருங்க, இதெல்லாம் எழுதி இருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒரு போதனையாக எழுதப்படுகிறது. ஏன் நாம் போதிக்கப்பட வேண்டும்?
நாம் அனுபவித்து கற்றுக்கொள்ள தேவையில்லை. இவைகள் இப்பொழுது அனுபவிக்காமலேயே ஒரு போதனையாக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய தன்மைகள் எல்லாம் மாறுகிறது. அவர்கள் எல்லாம் அனுபவித்து கற்றுக்கொண்டதை எழுதப்படுகிறது. எழுதப்படுகிறவைகள் எல்லாம் நமக்கு போதனைகளாக அமைகிறது. இப்படி போதனைகளாக அமைகிறது எல்லாமே நாளைய தினத்திலே நித்தியத்திலே இஸ்ரவேலர்களுக்கு அற்புதமாக உள்ளே வைக்கப்படும். அதுதான் தேவன் சகரியாவில் சொல்றாரு, அவர்களை இருதயத்திலே நான் எழுதுவேன். அது நம் மூலமாக திரும்பவும் அந்த ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். இன்றைக்கு நாம் இதை சுதந்திரிக்க வேண்டும். இன்றைக்கு இதை நாம் ஸ்தாபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையினாலே தான் எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் இப்பொழுது போதனைகளாக நமக்கு படித்து கொண்டிருக்கிறோம். இந்த போதனைகள் நம்மை பக்குவப்படுத்தும். ரோமருக்கு எழுதின நிருபம் 15வது அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாகும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அப்ப இந்த இடத்திலே போதனையால் நடத்தப்படும் பொழுது எந்த ஒரு என்வாயன்மெண்ட்ல நாம வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எந்தவித தரத்திலே நாம் நின்று கொண்டிருந்தாலும், நமக்குள்ளாக ஒரே போதனையாக, ஒரே வார்த்தையாக, ஒரே தேவ வசனமாக, ஒரே நாமமாக இந்த காலகட்டங்களிலே நமக்கு ஏக சிந்தை உண்டாக வேண்டும். இந்த ஏக சிந்தை உண்டாகும்படிக்கு இவைகள் எல்லாம் எழுதியிருக்கிறது. ரைட் அஃபோர், அதாவது பூர்வத்தில். இதனுடைய எல்லா தன்மைகளையும் நாம் அடுத்த தியானத்திலே பார்க்க போகிறோம். எபேசியர் 3வது அதிகாரத்திலே சில வசனங்களை நாம் அனுபவிக்க வேண்டும். இப்பொழுது அதை நாம் அறிந்து கொண்டு இதனுடைய ரகசியங்களுக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும். தெய்வ கிருபைக்குரிய நியமம், இதெல்லாம் நியமனங்கள். எந்த நியமனங்கள்? புதிய உடன்படிக்கை நியமனங்கள். நாம் நினைக்கிறோம் பழைய உடன்படிக்கையில இஸ்ரவேலர்களுக்கு தான் நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை, நமக்கு சில நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகள், இந்த நியமனங்கள் இன்னது என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விளங்க செய்யும் பொழுது வேத வாக்கியங்களில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் படித்து அந்த வாக்கியங்களுக்குள்ள இருக்கிற நியமனங்களை நாம் எடுத்து பயன்படுத்தும் பொழுது நாம் இந்த காரியங்களை சுதந்திரிக்கிறோம், ஜெயிக்கிறோம், முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாறுகிறோம். 3வது அதிகாரம் எபேசியர் 3வது வசனம், 3-4 வசனங்களை உங்கள் மத்தியிலே நான் வாசிக்க விரும்புகிறேன். அது என்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்கு தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்திருக்கிறார். இதை குறித்து நான் முன்னமே சுருக்கமாய் எழுதியிருக்கிறேன். அப்போ பவுலும் சில காரியங்களை, ரகசியங்களை எழுதி வைக்கிறார்.
ஆல்ரெடி எழுதப்பட்டவைகள் இருக்கிறது, பூர்வத்திலே எழுதி இருக்கிறது. புதிய உடன்படிக்கையிலேயும் அநேக பரிசுத்தவான்களால் சில காரியங்கள் எழுதியிருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் டிரான்சிஷன் பீரியட்ல நடக்குது. இப்பொழுதும் எழுதியிருக்கிறது. அப்போ இந்த எழுதி இருக்கிறத நாம கொஞ்சம் நிதானிக்கணும். ஏன் இதுல இப்படி எழுதி இருக்கிறது? இப்போ இந்த ரீசன் என்ன சொல்றார்? எபேசியர் சபைக்கு எழுதும் பொழுது பவுல் இதை ரொம்ப தெளிவாக அந்த சோசன் பீப்புள் கிட்ட தன்னை வெளிப்படுத்துகிறார். தேவனுடைய ரகசியங்களை சொல்லுகிறார். மூன்றாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா ரகசியங்கள் அதிகமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ரகசியத்தினுடைய பின்னணியம் என்ன என்பது தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் யூதாவும் அந்த ரகசியத்தை பகிரங்கமாக சொல்லாமல் உள்ளாவார்கள் என்று எழுதியிருக்கிறது. அப்போ இந்த உள்ளாவார்கள் என்ற தன்மை எப்படி வெளிப்படுத்தப்படுகிறது, அந்த ரகசியம் என்ன? பாருங்க, இந்த இடத்துல பவுல் எழுதும் பொழுது சொல்லுகிறார், புற ஜாதிகளுடைய ரோல்ஸை சொல்றார். இதுவரையிலும் பழைய உடன்படிக்கையில இஸ்ரவேலர்களுடைய ரோல்ஸ் பார்த்து நம்ம பகிரங்கமா பார்க்கிறோம். ஆனா இங்க புறஜாதிகளுடைய ரோல், அதாவது அவர்களுடைய பங்குகள், புறஜாதியார் இந்த புதிய உடன்படிக்கையில் இருக்கிற அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களிடத்தில் தேவன் வெளிப்படுத்துகிறதான தேவ வசனங்கள் எதற்காக, என்ன நோக்கத்துக்காக அல்லது எதுவாக என்று நாம் நிதானிக்கும் பொழுது இந்த இடத்த சொல்றாரு, சுவிசேஷத்தினால ஒரு காரியம் நடக்கணும். அதனால தான் சுவிசேஷத்தை சொல்ல சொல்றாரு. ஸோ சுவிசேஷத்தினால என்ன நடக்கிறது என்றால் நாம் உடன் சுதந்திரராக மாறுறோம். யாருக்கு? பிதாவாகிய தேவனுக்கு இஸ்ரவேலரோடு கூட சேர்ந்த ஒரு உடன் சுதந்திரம். அவங்க மாத்திரம் சுதந்திரவாளிகள் கிடையாது, நாமும் சுதந்திரவாளிகள்.